ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவெளியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்பு காப்பு. பதஞ்சலி T.V நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, ஆசனம் செய்வோம், ஆரோக்கியமாய் வாழ்வோம், முத்திரைகள் செய்வோம், மாத்திரைகள் தவிர்ப்போம். இன்றைக்கு நாம் பார்க்க இருப்பது நிறைய நபர்கள் கேட்கக்கூடியது சிறுநீரகம், சிறுநீரகப்பை சிறப்பாக இயங்கணும். அதற்கு ஏற்கனவே நம்ம பலவிதமான முத்திரைகள் கொடுத்துருக்கோம். இருந்தாலும் இந்த பிரச்சனைகள் சிறியவர் முதல் பெரியவர் வரைக்கும் இருக்கின்றது. பொதுவாகவே 40 இப்பொழுது இருக்கக்கூடிய காலகட்டத்தில் 40 வயதை தாண்டியவர்களுக்கு சுகர்னால் அவர்களுக்கு அடிக்கடி இரவு உயிர் செல்லக்கூடிய ஒரு நிலை ஏற்படும். சில நபர்களுக்கு சுகர் இருக்காது, ஆனால் அடிக்கடி ஒரு மணி நேரத்துக்கு ஒருக்க அவர்களுக்கு இரவு சிறுநீர் கழித்தா தான் அவங்களுக்கு தூக்கம் வரும். அந்த சிறுநீர் பை ரெம்பி விடுகின்றது. அப்போ அவர்களுக்கு இழந்து செல்லும் பொழுது தூக்கம் கெடுகின்றது. சில நபர்களுக்கு சிறுநீர் செல்லாமலே இருக்கும். அதுவும் அவர்களுக்கு சிறுநீர் செல்லும் பொழுது நீர் கடுப்பு ஏற்படும். சரியாக அந்த ஃப்ளோ கரெக்டாக இல்லாதனால கால் வீக்கம் ஏற்பட்டுரும், நடக்கல சிரமம் ஏற்படும். ஸோ இந்த மாதிரி நம்ம உடம்புல சிறுநீரகம், சிறுநீரக பை கரெக்டாக இயங்கணும். அதில் எந்த ஒரு குறைபாடு இருக்கக்கூடாது. சிறுநீர் பைக்குள் இருக்கக்கூடிய நிறையா மில்லியன் ரெஃப்ரான்கள், சிறுநீர் முடிச்சுக்கள்னு சொல்கிற பாருங்க, அதுவும் தனது சரியான அதனுடைய வேலைகள், அந்த பகுதி முழுக்க பிராணாற்றல் நன்றாக கிடைக்கணும், அதனுடைய இயக்கம் சரியாக இருக்கணும். ஸோ அந்த வகையில் நம்ம இன்றைக்கு ஒரு பார்க்கக்கூடிய ஒரு முத்திரை தேயு முத்திரை அப்படின்னு ஒரு முத்திரை பார்க்க போகிறோம். இந்த தேயு முத்திரை சிறுநீரகம், சிறுநீரக பையை மிகச் சிறப்பாக இயங்க செய்யும், அதில் ஏற்படுகின்ற குறைபாடுகளை சரி செய்கின்றது. எப்படி சார் முத்திரைகள் நமக்கு இவ்வளவு தூரம் ஒரு கை விரல்களே பலன் அளிக்குது? நம்ம அடிக்கடி சொல்லியிருக்கோம், வெறும் கைகள் என்பது மூடத்தனம், கைவிரல்கள் பத்தும் ஆரோக்கியத்தின் மூலதனம். நமது உடல் பல மில்லியன் செல்களினால் ஆனது. ஒவ்வொரு செல்களிலும் பஞ்சபூத தன்மைகள் இருக்கின்றன. இந்த பஞ்சபூத தன்மைகள் நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாசம், இந்த 5 வகையான தன்மைகள் நம்ம உடம்புல இருக்குது. இதனுடைய ஒட்டுமொத்த கண்ட்ரோல் நம்ம கைவிரல் நுனிகளில் தான் இருக்குது. இது நாம் கண்டுபிடிக்கலை, நமது சித்தர்கள் கண்டுபிடித்த பெரிய ஒரு ஆராய்ச்சி. அந்த காலத்திலேயே இந்த பிரபஞ்சத்திற்கும் உடலுக்கும் உடல் இயங்கும் சக்திக்கும் என்ன தொடர்பு? அப்போ பெருவிரல் நுனின்னு எடுத்துட்டோம்னா இது நெருப்பு மூலகம். இதனுடைய உள்ளுறுப்பு இதயம், இதய வால்வுகள், சிறுகுடல். இது நீர் மூலகம். இதனுடைய உள்ளுறுப்பு சிறுநீரகம், சிறுநீரகப்பை, சிறுகுடல், பெருங்குடல், பேங்கிரியாஸ். இது நிலமூலகம், ஸ்பிளீன், மண்ணீரல். இது ஆகாய மூலகம், பித்தப்பை.
இது காற்று மூலகம், நுரையீரல், பெருங்குடல், இந்த மாதிரி அதில் ஒரு சின்ன அழுத்தம் கொடுக்கும் பொழுது அந்தந்த உறுப்பிற்கு சரியான பிராணசக்தி கிடைக்கும். ராஜ உறுப்புகள் நன்றாக இயங்கும். முத்திரைகளை காலை, மதியம், மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக நிமிர்ந்து அமர்ந்து முதுகெலும்பு நேராக வைத்துக்கொண்டு மன ஒருநிலைப்பாட்டோடு 2 நிமிடங்கள் பயிற்சி பண்ணாலே போகிறோம். இது அந்தந்த இடத்துல டச்சு கொடுத்த அடுத்த கணமே நமக்கு அங்கே சக்தி கிடைச்சிரும். நம்பிக்கை உங்கள் மீது வைங்க. நம்ம உடம்புக்குள்ளே இருக்கக்கூடிய 5வது அடுக்கில் இருக்கக்கூடிய அற்புதமான பிராண ஆற்றல், இறை பிராணன், மெய் உணர்வு, ஆத்ம சக்தி இந்த முதிரையின் மூலமாக வெளிப்பட்டு அந்தந்த பகுதிக்கு ஒரு நல்ல பிராண ஆற்றலை கொடுக்கின்றது. அப்போ இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடியது தேயு முத்திரை. இந்த தேயு முத்திரை சிறுநீரகம், சிறுநீரக பையில் ஏற்படுகின்ற குறைபாடுகளை சரி செய்யும். சிறுநீரகம் மிகச்சிறப்பாக இயங்கும். அடிக்கடி இரவு உயிரின் செல்வது, கால் வீக்கம், இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கும் சுகர் வராமலும் பாதுகாக்கக்கூடிய அற்புதமான முத்திரை. இப்போ இதை எப்படி பண்ண போகிறோம் அப்படிங்கிறத பார்ப்போம். இந்த முத்திரை செய்வதற்கு முன்பாக நிமிர்ந்து உட்கார்ந்துக்கணும். முதுகெலும்பு நேராக இருக்கணும். இந்த முத்திரையை உடல் வளையும் தன்மை உள்ளவங்க சுகாசனம் அல்லது வஜ்ராசனம் அல்லது அர்த்த பத்மாசனம் அல்லது பத்மாசனத்தில் பயிற்சி பண்ணிக்கிடலாம். தரையில் அமர முடியாதவர்கள் ஒரு நாற்காலியில் அமர்ந்து 2 கால்களை கீழே தொங்க வச்சுட்டு நிமிர்ந்து உட்கார்ந்து இந்த முத்திரையை பண்ணிக்கிடணும். முதுகெலும்பு நேராக இருக்கணும். முதல்ல ஒரு 3 டைம்ஸ் நல்லா மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியே விடுங்க. இப்போ நம்ம பொறுமையாக பார்ப்போம். இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, நம்ம கட்டை விரல் இருக்கு பாருங்க, அந்த கட்டை விரலை வந்து அந்த சுண்டு விரல் பக்கத்தில் இப்படி வச்சுக்கணும். அடி நுனி இருக்கு இல்லையா, இந்த மாதிரி வச்சுக்கணும். ஒவ்வொரு கையும் இந்த மாதிரி வச்சுக்கிறேன். முதல்ல இதை நல்லா பார்த்துக்கோங்க. கட்டை விரலை மடக்கி சுண்டு விரலுடைய கடைசி பகுதியில் இப்படி வைக்கிறேன். இப்போ என்ன செய்கிறேன், அப்படியே கை கூப்பிக்கிட்டுறேன். கை இந்த மாதிரி கூப்பிக்கணும். நல்லா மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியே விடுங்க. 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். அதிகமாக யூரின் ப்ராப்ளம் உள்ளவங்க 5 மினிட்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் கட்டும். மீண்டும் ஒரு முறை உங்களுக்கு பொறுமையாக பண்ணி காமிக்கிறேன். முதல்ல ஒவ்வொரு கையாக இந்த மாதிரி வச்சுக்கோங்க. இந்த கட்டை விரல் வந்து இந்த சுண்டு விரல் கீழே இருக்கு இல்லையா, அந்த அடிப்பகுதியில் இப்படி சேர்த்துக்கோங்க. 2 கையும் இப்படி சேர்த்துக்கோங்க. இப்போ மெதுவாக இந்த மாதிரி கும்பிட்டுக்கோங்க. தெரியிறக்காண்டி காமிக்கிறேன். கட்டை விரல் சுண்டு விரல் அடிப்பகுதியை டச் பண்ணியிருக்கு. நீங்கள் பயிற்சி பண்ணும்போது மெதுவாக கைகளை இந்த மாதிரி ஸ்ட்ரைட்டாக இதயத்துக்கு நேராக வச்சுக்கோங்க. கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள்.
ஒரு 3 முறை மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியே விடுங்க. தென் நார்மல் பிரீத்திங். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்கிறோம். நேயர்களே, இதோடு சேர்த்து வாழைப்பூ வாரத்தில் ஒரு நாள் உணவில் எடுத்துக்கோங்க. 15 நாட்களுக்கு ஒரு முறை வாழைத்தண்டு, டெய்லி சாப்பிடக்கூடாது, 15 நாட்களுக்கு ஒரு முறை வாழைத்தண்டு கொஞ்சம் உணவில் எடுத்துக்கோங்க. கொய்யாப்பழம் உணவில் எடுத்துக்கொள்ளுங்கள். கருப்பு திராட்சை பழம் இருக்கு பாருங்க, கருப்பு திராட்சை பழம், அது ஒரு 50 கிராம் 100 கிராம் வாங்கி 2 நாட்களுக்கு ஒரு முறை உணவில் எடுத்துக்கோங்க. மாதத்துக்கு ஒரு முறை கொஞ்சம் வேப்ப இலையை கொழுந்து கொஞ்சம் பறித்து அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு காலையில் பல் விளக்கிட்டு கொஞ்சம் ஒரு 10 வேப்ப இலை கொழுந்து நன்றாக மென்று சாப்பிடுங்க. வாட்டர் சாப்பிட்டுக்கோங்க. காலை எழக்கூடிய நேரம் 4 மணிலேருந்து 5 மணிக்குள்ளே எழுந்துடணும். இரவு படுக்கக்கூடிய நேரம் 9:30 மணிக்கு கரெக்டாக படுக்க போயிடணும். அந்த 9:30லேருந்து மேக்ஸிமம் 10, 9:30லேருந்து காலை 3 மணி வரைக்கும் ஒரு ஆழ்ந்த நித்திரை இருக்கணும். சாப்பிடும் பொழுது பசி அறிந்து நன்றாக மென்று கூழாக்கி சாப்பிடக்கூடிய பழக்கத்தை ஏற்படுத்திக்கோங்க. மைதாவினால் ஆன உணவுகளை அவாய்ட் பண்ணிடுங்க. அதிக காரம், உப்பு, புளிப்பு அவாய்ட் பண்ணிடுங்க. இதெல்லாம் ரொம்ப சின்ன விஷயந்தான். கொஞ்சம் நம்ம லைஃப் ஸ்டைலை மாற்றிக்கிட்டோம் அப்படின்னா கடைசி வரைக்கும் சிறுநீரகம், சிறுநீரகப்பை சிறப்பாக இயங்கும். சிறுநீரகம் சம்மந்தப்பட்ட எந்த பிரச்சனையும் வராது. நல்ல ஆழ்ந்த நித்திரை கிடைக்கும். உடம்புல கழிவுகள் சரியாக வெளியேறும். ஆரோக்கியம் நம் கையில். ஒவ்வொரு மனிதனும் இந்த முத்திரைகளை சரியாக பயின்று வாழ்க்கையில் வளமாக நலமாக வாழுங்கள். நேயர்களே, நமது மகரிஷி பதஞ்சலி யோக பயிற்சி மையம் மாங்காடு BSS மூலமாக முத்திரை டிப்ளமா இன் முத்ரா மேனேஜ்மெண்ட் அப்படின்னு ஒரு பயிற்சி கொடுக்குறோம். 6 மாத கோர்ஸு. வீட்டுக்கு ஒரு முத்திரை ஆசிரியர் உருவாகணும். இது ஒரு நல்ல வாய்ப்பு. எனது கிட்டத்தட்ட 38 வருட யோகா அனுபவத்தை எளிமைப்படுத்தி இந்த முத்திரைகளை எப்படி நம்ம ப்ராக்டிஸ் பண்ணுறது, ஒவ்வொரு டிசீஸுக்கு எப்படி நம்ம முத்திரைகளை செலக்ட் பண்ணுறது, இந்த முத்திரையை எப்படி தெரப்பியாக நாம் எப்படி பயில்வது, மற்றவர்களுக்கு எப்படி கற்றுக் கொடுப்பது. சென்ட்ரல் கவர்மெண்ட் சர்டிஃபிகேட்டே கிடைக்கும். 10th qualification, no age restriction. அதனுடைய டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்கோம். எவ்ரி மந்த் நியூ பேஜ் நடக்கும். இது வந்து ஆன்லைனில் தான் நடக்கும். வாரத்தில் ஒரு நாள் இரவு 7:30லேருந்து 8:30 வரைக்கும் ஆன்லைன்லேயே கற்றுக்கலாம். நீங்கள் ஒரு முத்திரை ஆசானாக திகழலாம். கவர்மெண்ட் சர்டிஃபிகேட்டோட நீங்களும் நன்றாக வாழலாம். உங்களை சார்ந்தவர்களுக்கு இந்த கலைகளை பயிற்சி வைக்கலாம். பள்ளி, கல்லூரிகள், கார்ப்பரேட் கம்பெனி போன்ற இடத்திலும் இந்த முத்திரை பயிற்சிகளை நீங்கள் அழகாக பயிற்சி வைக்கலாம். நல்ல வாய்ப்பு. இதையும் நீங்கள் பயன்படுத்தி ஒவ்வொருவரும் ஒரு ஆசானாக திகழ வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
யோக கலைமாமணி திரு பி கிருஷ்ணன் பாலாஜி அவர்கள் தனது 33 வருட யோக அனுபவத்தின் மூலமாக எண்ணற்ற புத்தகங்களை எழுதியுள்ளார். இதனை ஒரு பாடத்திட்டமாக வகுத்து பாரத் சேவாக் சமாஜ் மற்றும் நேஷனல் ஸ்கில் இந்தியா மிஷன் மூலமாக திறன் பயிற்சிகள் மற்றும் டிப்ளமோ பயிற்சிகள் என 5 வகையான பயிற்சிகளை அளிக்கின்றார். பயிற்சி வகுப்புகள் அனைத்துமே திரு பி கிருஷ்ணன் பாலாஜி அவர்களே எடுக்கின்றார். பயிற்சிகள் அனைத்தும் ஆன்லைன் மூலமாகவே நடத்தப்படும். இதில் எங்கிருந்து வேண்டுமானாலும் கலந்து கொள்ளலாம். இதற்கு வயது வரம்பு கிடையாது. பயின்று சான்றிதழ் பெற்ற அனைவரும் பள்ளி கல்லூரிகளில் யோகாசன ஆசிரியராக பணிபுரியலாம். தனியாகவும் பயிற்சி மையம் வைத்து நடத்தலாம். வேலை வாய்ப்பிற்கு பஞ்சமில்லை. இத்துடன் உங்கள் உடலையும் ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ளலாம். விருப்பம் உள்ளவர்கள் உடனே உங்களது பெயரை பதிவு செய்து கொள்ளுங்கள். மேலும் விவரங்களுக்கு 6369940440, 8939400400. Website www.pathanjaliyogam.com.
Patanjali டிவியை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.